தவக்கால சிந்தனை.
திருநீற்று புதனுக்கு பின்வரும் சனி. அவர் அனைத்தையும் விட்டுவிட்டு எழுந்து இயேசுவை பின்தொடர்ந்தார் அல்லது பின்பற்றி சென்றார். இறை இயேசுவுக்குள் அன்பார்ந்தவர்களே, தவக்காலத்தினுடைய மிக முக்கியமான ஒரு கருத்து என்னவென்று சொன்னால், இந்த காலம் எங்களை கடவுளோடு ஒப்புரவாக்குகின்ற காலம், கடவுளோடு ஒன்று சேர்க்கின்ற காலம். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு லேவியை அழைக்கின்ற ஒரு உன்னதமான விடயத்தை நாங்கள் பார்க்கின்றோம். லேவி வரி தண்டுபவர், மத்தேயு ஒரு சுங்க சாவடியிலே இருக்கிறார். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என்னை பின்பற்றி வா என்று சொல்லி. நற்செய்தி சொல்லுகிறது, அவர் அனைத்தையும் விட்டுவிட்டு, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவரை பின்தொடர்ந்தார் என்று சொல்லி இன்றைய நற்செய்தி எங்களுக்கு சொல்லுகிறது. இந்த தவ காலத்திலே நாங்கள் தியாக மனப்பான்மையோடு தியாகம் செய்து எங்களுடைய வாழ்விலே இருக்கக்கூடிய கெட்ட தீய எண்ணங்கள், கெட்ட விடயங்கள், கெட்ட சிந்தனைகள் எல்லாவற்றையும் அகற்றி ஒருபுறம் வைத்துவிட்டு ஆண்டவரை பின்பற்றுவதற்கு எங்களுக்கு அழைப்பு விடுக்கின்ற காலம்தான் இந்த தவக்காலம். ஆகவே லேவியைப் போல எங்களுடைய வாழ்க்கைக்கு எதெல்லாம் தேவையோ ஆண்டவரை பின்பற்ற அதை மட்டும் வைத்துக்கொண்டு, எதையெல்லாம் எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையில்லை என்று சொல்லி நினைக்கிறோமோ, எதையெல்லாம் ஆண்டவரை நாங்கள் பின்பற்றுவதற்கு தடையாக இருக்கிறதோ அவை எல்லாவற்றையும் ஒருபுறம் வைத்துவிட்டு அவை எல்லாவற்றையும் தியாகம் செய்து இறைவனை மட்டுமே நோக்காக கொண்டு நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கு ஆண்டவரை பின்பற்ற இந்த தவக்காலம் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை அளிக்கிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஆண்டவரோடு ஒப்புரவாகுவதற்கு இந்த தவக்காலத்திலே முயற்சிப்போமாக. ஆமேன்.
தவக்கால சிந்தனை.